திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களை காவல்துறையினர் பொய் வழக்கு போட்டு கைது செய்யப்பட்டதற்கு சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளருமான கார்த்திக் கடும் கண்டனம். திமுக அமைப்பு செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான ஆர் எஸ் பாரதி மீது பட்டியலின மக்கள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவித்ததாக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் இரு பிரிவுகளின் கீழ் வழக்குகள் போடப்பட்டு இன்று அதிகாலை அவரது இல்லத்தில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஆர் எஸ் பாரதி தெரிவித்த கருத்துக்கள் சமூக ஊடகங்களில் திரித்து வெளியிடப்பட்டது. அதற்காக கிட்டத்தட்ட நூறு நாட்கள் கழித்து இப்போது கைது செய்வது அரசியல் உள்நோக்கமுடையது. எப்பொழுதும் பட்டியல் இன மக்களின் பாதுகாவலனாகவும் அவர்களது உரிமைகளை பாதுகாத்திடவும் பாடுபடுகின்ற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகமாகும். கொரோனா வைரஸ் மிக வேகமாக பரவி வரும் இந்த பேரிடர் காலத்தில் மக்களுக்கு தேவையான நிவாரணப் பணிகளை செய்யாமல் தனது அரசியல் எதிரிகளை பழிவாங்கும் நோக்கில் அரசியல் காழ்ப்புணர்ச்சியுடன் பொய் வழக்குகள் போட்டு ஆர் எஸ் பாரதி அவர்களை கைது செய்ததை கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் வன்மையாக கண்டிக்கிறேன். இது அலங்கோல அதிமுக அரசின் அராஜகம் நாளுக்கு நாள் அதிகமாகி வருவதற்கு மேலும் ஒரு உதாரணமாகும் என்றார்.